மழையை பார்த்தீங்களா மக்களே? எல்லாருமே பொட்டியை காட்டுறாங்க. ராம்ப்ரோ இது உங்களுக்கு ராம்ப்ரோ. வெட்டில இருந்து எல்லாத்துக்கும் படுமா? அது முதல் நம்பர் ஐயா. சரியான மழை உண்டு. அம்மா அடி ஆத்தே. அதுக்கடையில் நான் இந்த ஃபேன் எவ்வளோ? ம் இது எவ்வளோ? பேக் ஐட்டம்ஸ் நூறுரூவா சீப்புன்னா சொல்லுவேன் நான். அந்த ஒரு பொடி ஒன்று பிடிச்சி பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி, நல்லா டேஸ்ட் ஆகி. இனிப்பா என்ன சரிங்க தாங்களேன் பாப்போம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசலுக்கு முன்னு தான் நிற்கிறேன். எனக்கு விடக்காரனா ஐயா? இப்போ சரி எங்கே இருக்கேன்னு சொன்னால் தலைநகரம் Colombo ல நம்முடைய இலங்கையர்களும் சரி வெளிநாட்டவர்களும் சரி வந்து பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசலுக்கு முன்னு தான் நிற்கிறேன். அதுதான் red mosque. Okay, cinematic shot பார்த்துப்பீங்க, வேறு லெவலில் எழுந்திரிக்கும். இந்த இடத்துல தான் எல்லாருமே முகம் கைகாலை கழுவி கொண்டு உள்ளுக்கு போயிட்டு தொழுவாங்க. ஸோ வாங்க போவோம். ஓகே, தொழியை முடிஞ்சு இப்போ வெளியாகிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இந்த இடத்துல நம்ம செருப்புகளை கலத்தி வச்சுட்டு போகலாம் உள்ளுக்கு. இந்த இடத்துல நம்ம செருப்புகளை கொடுத்துட்டு டோக்கன் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப நம்மளோட செருப்பை சேஃப் பார்ட்னர் டோக்கனை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடும்.
Okay, welcome. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா srilanka லேயே ரொம்ப பிஸியஸ்ட் ஸ்ட்ரீட் வந்து Colombo ல இருக்கும்.
பிஸியஸ்ட் ஸ்ட்ரீட்
Colombo ல pettah market. இங்க எல்லாமே கிடைக்குமா? ஃப்ரூட்ஸ்ல ஆரம்பிச்சு வெஜிடபிள்ஸ்ல ஆரம்பிச்சு ஸ்வீட்டு, வீட்டுக்கு தேவையான
அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி அண்ட் கோ.
நீங்க srilanka வரீங்க அப்படின்னா இங்க வந்துட்டு நீங்க ஏதாவது நம்ம ஊருக்கு போகும்போது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்க இங்க வந்து தாராளமா ஏதாவது வாங்கிக்கலாம். ஸோ அப்படிதான் எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு ஊருக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாத்தையும் நாங்க ஷாப்பிங் பண்ண போற ஒரு ஷாப்பிங் விளாகா தான் இது இருக்க போகுது.
இனிப்பா என்ன செய்றீங்க?
நோம்பு கஞ்சிக்கிறாங்க, குடிச்சிட்டு போயிடும்.
ரொம்ப கஞ்சியா?
தாங்களேன் பாப்போம்.
குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு லெவல் டேஸ்ட் ஆகி, ஸ்வீட் நல்லா இனிப்பாகி, சூடாகி.
அரிசிக்குது, வேறு சிக்கன் இருக்குது.
ம் இனி பள்ளிக்கு முன்னுக்கு தான் இருக்கிறேன். அந்த ஒரு பொடி ஒன்று பிடிச்சி பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. நல்லா டேஸ்ட் ஆகி.
என்ன அரிசி?
இது என்ன கஞ்சி நீங்கள் தந்த?
ஆ, சவுக்கஞ்சா நூறுரூவா.
சவு கஞ்சி எவ்வளோ? நூறுரூவாயா? வேற என்ன கஞ்சி விற்கிற உங்கள்கிட்ட?
எங்கள்கிட்ட கோழி கஞ்சி இருக்கு, அரிசி கஞ்சி இருக்கு.
அது எவ்வளவு?
அது நூற்றி இருபது ரூபா. ஓ, ஒன்று.
எத்தனைக்கு ஓப்பன் பண்ணுவீங்க நீங்கள் இங்கே?
ஆ,
எத்தனைக்கு ஓப்பன் இங்கே வடை?
நாங்கள் வரக்குள்ள ரெண்டு மணி ஆகிடும்.
ரெண்டு மணி. எத்தனை க்ளோஸ்?
ஓ, க்ளோஸ் மாதிரி பாங்க சொன்னாங்க.
கொஞ்சம் வேறு லெவல் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. போய்க்கிற டைமுக்கு நூறுரூவா சீப்புன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள இறைச்சி கஞ்சி எல்லாம் விற்கிற அது இருபது ரூபா காசு தான் கொடுக்குறேன், நூற்றி இருபது ரூபா அப்படி. வேறு லெவல். இப்போ செகண்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட் அதால் தான் போயிட்டுருக்கேன். ஃபுல்லாக உடுப்பு கடை, துணி கடை இந்த சைட்டில் பார்க்கலும். ட்ரௌசர் துணியெல்லாம் அடுக்கலும். சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்பு.
pettah market சரியாக எங்கே இருக்குன்னு சொன்னால் Colombo ல இருக்கிற மெயினான ரயில்வே ஸ்டேஷன் தான் கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே தான் இந்த pettah market ஒரு பெரிய ஒரு பரப்பை பிடிச்சிட்டு இருக்குது. இந்த கடை தொகுதிகளில் நம்மளுக்கு என்ன சாமான் வேணும்னாலுமே இங்கே வந்துட்டு வாங்கிலும், சீப்பஸ்ட் ப்ரைஸில் வாங்கிலும். அதே மாதிரி நம்ம தேடுற அனைத்து சாமான்களுமே இங்கே கிடைக்கும். ஸோ இந்த இடங்களையெல்லாம் அப்படியும் நான் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். முக்கியமான இடங்கள் வர்றப்போ உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி சில பொருட்களுடைய விலைகளையுமே கேட்டு நான் சொல்கிறேன். இப்போ இந்த டைமில் எந்த அளவுக்கு நம்மளோட ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு நம்மளோட நாட்டில்ங்கிறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியோ காட்டிகிட்டே வரேன், நீங்களும் அப்படியோ பார்த்துட்டே வாங்க. இப்போ நான் சரியாக பெங்சோலி ஸ்ட்ரீட்டில் நிற்கிறேன். இந்த ஸ்ட்ரீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இப்படியான பூ மரங்கள் பிளாஸ்டிக் வாங்கிலும், அதே போல் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போன சொன்னால் ஸ்ட்ரைட்டாக கஜு கடையில் இருக்கிற ஸ்டோர்ஸ் இருக்கிற, அதே மாதிரி கெமிக்கல்ஸ் விற்கிற கடையெல்லாம் இந்த ரோட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த ரோட்டுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கிலும்.
லேடிஸ்களுக்கான ஐட்டம், செருப்பு ஐட்டம்ஸ், பேக் ஐட்டம்ஸ், எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கான செருப்பு ஐட்டம்ஸ், ஃபோன் கவர்.
சாரன் அறநூறுரூவா. அந்த இடத்துல இந்த இடத்துல ஐநூறுரூவா சாரன், நார்மல் சார். இந்த இடத்துல ரெண்டு ஷர்ட்டு எட்நூறுரூவா. எவ்வளோண்ணா? எட்நூறா? ரெண்டு ஷர்ட்டு எட்நூறுரூவா. இது எவ்வளோண்ணா? பைக் எவ்வளோ? எவ்வளோ? ம் இதே அது எவ்வளோ கவுண்டி? இது கப்பை மண் கப்பு இருநூறுரூபா. Ceramics ladies special lipstick items எல்லாம் இருக்கு செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில். நம்ம இப்போ அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு போவோம், ஃபஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டுக்கு போவோம். இங்கே அறநூறு, ஐநூறு, அறநூற்றம்பது சாரணம். இங்கே ஷூ மூவாயிரம். ஃபஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் போயிட்டு இருக்கேன். சைட்டை ஃபுல்லாக எல்லாம் ஒரே கடை மாதிரி தான் இருக்கிறேன். அந்த சைட்லேயும் இருக்குது. ஆனால் இந்த சைட்டில் துணிகளை கொஞ்சம் காணலை. மற்ற எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது இந்த ஃபஸ்ட் க்ரோஸில். சில கடையில் மூடி படுற டைம் ஆகிட்டு போல. Phone charger, electronics items, இது பழைய சாமான்கள். இது டெஸ்க் கேம். இது வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு தெரியா? இந்த சிசிடிவி கேமரா எனக்கு விட காரணம் ஐயா.
ඒක වැඩද නැද්ද කියලා දන්න කඩයක් අස් කරපු බඩු අපි වෙලා දෙසිය තුන්සිය හාරසිය එහෙම දෙන්නේ.
ம்
ඒක කඩයක් අස් කරපු බඩු.
வேலை செய்யுமா வேலை செய்யான்னு தெரியா? நானூறு முந்நூறுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த சைடில் எல்இடி லைட்லாம் இருக்கிறேன். காற்று அடிக்குது இந்த ஃபேனில். நான் இந்த ஃபேன் எவ்வளோ? ஐயாயிரத்தி ஐநூறா?
இது எவ்வளோ? சின்னது எவ்வளோ? மூவாயிரம். ஆனால் இது வேலை செய்யுதா? வேலை செய்யுமா? செக் பண்ண இயலுமா?
දෙසිය.
ம் எங்கடா எட்டுலேருந்து எல்லாத்துக்கும் படுமா? அது முதல் நம்பர் ஐயா. பன்னெண்டு கேட்டால் அவர் எட்டுலேருந்து பதினெட்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் படுமேங்கிறாரு. அப்படி வருமா? பன்னெண்டு இருக்கான்னு பாருங்க. நானா பிரச்சனை இல்லை, இதையும் தாங்க. பன்னெண்டு இருக்கான்னு பாருங்க. மழை வேற ஓ மண்ணே, சரியான மழை உண்டு. அம்மா அடி ஆத்தே, அதுக்கடையில் உள்ளு ஓடிடும் நம்ம. இது இதெல்லாம் எங்கே எடுப்பீங்க நானா? இதெல்லாம்
வேறு கடைகளில் வரும்.
கடையில் இருந்துச்சுன்னா என்ன அவங்க இந்த மாத்திரை போ
அப்படி இல்லை, கடையில் அப்படியே ஒரு பேசி பேசி எடுப்போம் எல்லா சாமானும்.
ஆ பேசி எடுப்பீங்க.
அதை நாங்கள் பிரித்து விற்கிறோம்.
ஆ எல்லாமே வேலை செய்யுமா?
வேலை செய்கிற ஐட்டம்
வேலை செய்யாட்டி உங்களுக்கு லொஸ்ட் ஆகுமா? அப்படி இல்லையா?
இல்லை, விலைகள் அந்த மாதிரி. வேறு
ஆ இது பேக்கா ஆயிரத்தி ஐநூறுண்ணா. இதுவுமா? இதுவும் ஆயிரத்தி ஐநூறா?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. சரிங்க வா.
சரி வரேன்.
மழையை பாருங்க அம்மு. நான் சரியா நிற்கிற கெய்சர் ஸ்ட்ரீட். இதான் Kaiser street. Fan items, fridge items, T V items எல்லாமே இருக்கு இந்த ரோட்டில். முன்னுக்கு வரதான் மெயின் ஸ்ட்ரீட். ஓ மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டா. மெயின் ஸ்ட்ரீட்டில் அம்மா ஃபேமஸான உடுப்பு கடையெல்லாம் இருக்கிற ரஞ்சனாஸ். ஓ அப்படி இருக்கிற red mosque. அங்கே இருக்கிற ஜெயச்சந்திரன்ஸ் ஃபேமஸான உடுப்பு கடையெல்லாம் இந்த ரோட்டில் இருக்கு. அதே மாதிரி இந்த ராம்ப்ரோ இருக்கு. உங்களுக்கு ராம்ப்ரோ. அம்மா இந்த சைட்டில் ஃபுல்லாக பேங்கும் இருக்கிற, நிறைய பேங்க் இருக்கு. அமானா இருக்குது, ஹெச்என்பி இருக்குது, இப்படி நிறைய பேங்க்லாம் விற்கிற இந்த சைட்டில். இது இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு நம்மளோட மொபைல்ஸ் மொபைல்ஸ் இங்கே லலிதா இருக்கு, லலிதா டெக்ஸ்டைல்ஸ். இந்த இந்த ஏரியாவுக்குள்ளே நம்மளோட டிஸ்பிளே சாமான், ஃபோனுக்குரியது, ரிப்பேரிங் வேலை, அது அது டிஸ்பிளே சாமான் வாங்கணும்னா இந்த ஏரியாவுடைய இருக்கு. இது உள்ள போனால் வாங்கிடலாம். இது உள்ளுக்கு தான்.
இங்கே மழையை பாருங்க அம்மோ, ஆத்தே ஆளை விட்டா போதும். அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு போகிறவள நம்ம நனைஞ்சிடுவோம். ஸோ போவோம். தப்பழம் தமிழ் தமிழ் எல்லாம் இருக்கப்பா. இங்கே விட்டுப்ப மக்களே சரியான மழை வந்து வருது. கூல் ஆகிட்டு அப்படியே கிளைமேட் டைம் சரியா நாலு நாற்பது கூல் ஆகிட்டு எல்லாருமே சாமான்லாம் எடுத்து கட்டுறதுல ஃபுல் பிஸியாக இருக்காங்க. பார்த்தீங்களா கடையில் மூடி, சரியான மழை வாரத்துக்கு கடையில் மூடி. ஸோ நம்ம அந்த சைட்டுக்கும் போகணும்னு நினச்சேன், செக்க தேர்ட் ப்ராசஸ் போயிட்டு அதே மாதிரி அந்த சைட்டுக்கும் போகணும்னு நினச்சேன். ஆனால் மழை நம்மளை போக விடலை. எல்லாருமே பொட்டியை காட்டுறாங்க. ஸோ நம்மளும் பொட்டியை காட்டிட்டு போவோம் நம்மளோட பிளேஸுக்கு. ஏன்னா மழையில நனைஞ்சிருவோம். நான் கொடையும் கொண்டு வரல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். See you another video. மழையை பார்த்தீங்களா மக்களே? நம்ம கொஞ்சம் மூஞ்சிட்டா லோட்டஸ் டவரே விளங்குது இல்லை, அந்த அளவுக்கு மழை பெய்யுது பாருங்க. பார்த்தீங்களா லோட்டஸ் டவர் விளங்குது. நம்ம தப்பிச்சு ட்ரெயினில் ஏறிட்டோம். மழை நம்மளை நினைக்கிறதுக்கு முதல் நம்ம ஏறிட்டோம். மழை ட்ரெயினில் ஏறி ரூமுக்கு போய் தீக்கிறேன். இல்லைன்னா சரி.